வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பூவினிற் கந்தம் பொருந்தியவாறு ஜீவனுக்குள்ளே சிவமணம் பூத்தது. ஓவியம் போல உணர்ந்தறிவாளர்க்கு நாவி இணைந்து நடு அறியாமே. வாழ்க வளமுடன். பூவினுக்குள்ளே அந்த பூ பூக்கும்போது மணமும் அதற்குள்ளே மகரந்தமும் தேனும் இருப்பது போல் எந்த ஜீவனுக்குள் அந்த இறைவன் உள் உணர்வாக இருந்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை ஓவியம் போல, ஒரு ஓவியம் எவ்வாறு அந்த பிரதிபலிப்பை நமக்கு தெரிவிக்கிறதோ அதேபோல் நமக்குள் நாம் நாவி இணைந்த என்று கூறுகிறார். நாவால் மட்டும் இறைவனை துதிப்பது அல்ல. குரு வேதாத்திரி அவர்கள் சொல்லும் அந்த இலக்கில் அந்த இறைவனோடு எண்ணத்தை நாம் கலக்கச் செய்தால், இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும், கரை நீங்க அறிவு மெய்ப்பொருளாய் மாறும், கரைந்துவோம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் அளவிலே நாம் நாவி இணைந்து அந்த இறைவனை நாவார தழுவிக்கொண்டு எப்போதும் பக்தியாகவும் யோகமாகவும் முக்தி பெறுவதற்கு முயற்சி செய்வதாகவும் ஞானத்தை உள்வாங்குவதற்கு தகுதி உள்ளவராகவும் நம்மை நாம் மாற்றிக்கொண்டே இருந்தால், இந்த ஜீவனை அவ்வாறு நாம் பழகச் செய்தால் அந்த பழக்கத்தில் சிவமணம் பூத்தது, உள் உணர்வாக இறைவன் உணர்வாவான்.
அவ்வாறு அந்த பூவில் உள்ள மணம், மகரந்தம், தேன் என்பதாக எவ்வாறு வெளிப்படுகிறதோ பூத்த பிறகு, அதே போல் இந்த ஜீவனுள் அந்த இறைவன் பேரின்பமாகவும் பேரின்பக் களிப்பாகவும் பேரானந்தமாகவும் முக்தியை அளிப்பவராகவும் நம்மை நாம் ஆதிக்கு சமமாக மாற்றும்போது, அந்த ஆதியிலிருந்த இறைத்தன்மை நம்முள் வரும்போது இறைவன் இன்டியூஷனாக உள் உணர்வாவான் என்பதை திருமூலர் நடு அறியாமே என்று கூறுகிறார். நடுநாயகமாக விளங்கக்கூடிய, உள்ளும் புறமுமாக இருந்து நம்மை நடத்தக்கூடிய, அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய, ஆதியிலும் சரி எப்பவும் சரி எப்பவும் இறைவன் நம்மோடு பயணித்து கொண்டுதான் இருக்கிறான். நாம் எண்ணும் எண்ணம், சொல்லும் சொல், செய்யும் செயல் இவை அனைத்துக்குமே விளைவாக இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து நம்முள் காந்த உடலாகவே அவன் பரிணமித்திருக்கிறான் என்பதை நாம் உணரும்போது ஒரு குருவை பற்றி கொண்டு அந்த குரு காட்டும் பாதையில் சென்று அவர் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகளை நாம் செவ்வனே செய்து குருவை பற்றி கொண்டு நாம் பயணிக்கும் போது இந்த இறைநிலை அகத்தவத்தால் உள் உணர்வாக உணரப்படும் என்பதை நாம் தெரிந்து கொண்டு பயணிப்போம், முயற்சி செய்வோம், பயிற்சி செய்வோம், பயிற்சிகளை பழக்கமாக்கிக் கொள்வோம். எப்போதும் இறை பயணத்திலேயே நாம் நம் அறிவை பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் உள்உணர்வாக்கும் போது ஓவியத்தில் எவ்வாறு அனைத்து அங்கங்களும் பிரதிபலிப்பாக நாம் உணர முடியுமோ அதேபோல் நமக்குள்ளேயும் இந்த இறைவனை உணர முடியும் என்று திருமந்திரம் கூறும் திருமூலர் காட்டும் இந்த விளக்கத்தை நாம் உள் உணர்வாக பெற முடியும் என்பதை ஆணித்தரமாக கூறியிருக்கும். அந்த இலக்கை அடைய நாம் எப்போதும் முயற்சியில் இருப்போம் என்று சொல்லி இதுகாரும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.